வணக்கம், இது கலைஞர் தொலைக்காட்சி வழங்கும் செல்ல குட்டீஸ். நான் தான் உங்க imman annachi. வாங்க அப்படியே நிகழ்ச்சி ஆரம்பிச்சிடலாம். அப்படியே தம்பி தம்பியா தங்கச்சியான்னு தெரியலையே,
வணக்கம்.
என்ன எப்படி ஓ சாப்பிட்டுட்டு இந்த கையை இப்படி டக்கு அந்த மாதிரியா?
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் தம்பி, மீசை எசலா வாசிட்டு வந்திருக்கோம். உன் பேர் என்ன?
வசினி வடிவேல்.
வர்ஷினி வடிவேலா? எப்படி நீ வடிவேல் சார் மாதிரியே பண்ணுவியா நீ?
ஆமா.
எனக்கா ஒரு ரெண்டு பண்ணி காட்டுறியா கீழே?
அவங்களோட பாட்டு பாட்டு பாடி கட்டா.
வடிவேல மாதிரி யாராவது பாட்டு பாடி பார்த்திருக்கீங்களா? இப்ப பாருங்க, இப்ப கேளுங்க.
சங்கி மங்கி அடங்கோ ஐ முஸ்கா.
ஐ முஸ்காவா? எந்த ஊர் பாசனையே தெரியலையே, இதெல்லாம் சீன மொழியா இருக்குமோ? வடிவேல் மாதிரி அழுது காட்டுறியா?
சரி.
வடிவேல பார்த்துக்கிட்டே இருக்க, உங்களை மாதிரியே அழுது காட்டுறாப்புல.
திரு திருன்னு முழிக்கும், அதை பண்ண சொல்லுங்க அண்ணாச்சி.
நீ ஏதோ திரு திருன்னு முழிப்பியாமே அந்த மாதிரி வருவான் வருவான்னு. ஐயோ ஐநூறு ரூபா ஜாடி தொடஞ்சு போனது தெரிஞ்சு போச்சு அப்படின்னு. உங்க அப்பா என்ன வேலை பார்க்கறாங்கம்மா?
கலெக்டர் வேலை.
கலெக்டரா இருக்காரியா எங்க அப்பா. ஆபீஸ்ல போன உடனே இவர் தான் கலெக்டர். எல்லாம் இருந்துச்சு அப்படியே அட்டென்ஷன்ல நிப்பாங்க, அப்படிதானே? ரெண்டு டெண்டர் கெண்டர் ஏதாவது பார்த்து கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுங்களேன். இந்த ரோடு டெண்டர் மட்டும் ஒரு எட்டு வழிச்சாலை ஒரு பதினாறு வழிச்சாலைன்னு சொல்லி
ட்ரெஸரியில் ஒர்க் பண்ணுறேன் அண்ணாச்சி. கலெக்டரேட்டில் ட்ரெஸரி கருவூலம்.
முதியோர் பென்ஷனு அதான்.
அல்ல, எல்லாத்துக்கும் பென்ஷன் போடுறாங்க, சம்பளம் போடுறது.
அப்ப நான் கொஞ்சம் லேட்டா வரேன். வணக்கம்.
வணக்கம்.
ஆயிட்டுங்க. வணக்கம் எப்படி போட்டாப்ல? வணக்கம். பாக்குறதுக்கு ஒரு ஹீரோயின் மாதிரியே இருக்க பாப்பா நீ.
நானா நான் பார்த்தா ராஜா அப்படிதான் இருப்பேன்.
இது என்ன படங்கள்ல எல்லாம் நடிச்சிருக்கீங்க தெரியலையோ?
தெரியல.
உங்க அப்பா என்ன வேலை பார்க்காங்க?
சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியுமா? தெரியாது. உங்க அப்பா என்ன வேலை பார்க்காங்க?
எங்க அப்பா மேல கிளம்பிட்டாருன்னா. ம், இங்க
எனக்கு நான் நல்லா சமையல் பண்ணுவேன். எங்க அம்மா கிச்சன் எனக்கு எல்லாமே எனக்கு தெரியும்.
சும்மா என்ன கதெல்லாம் விடக்கூடாது.
நான் கடனா ஒண்ணும் இல்லை.
நீ கதை விடல.
நீங்க நான் நீங்க தான் சும்மா சும்மா கருவிடுங்க.
இப்ப நான் கேட்கிறேன், அப்பளம் பொரிக்கிறது எப்படி? எனக்கு பொரிச்சு காட்டு பாப்போம்.
அதான் ம் பஸ்ஸு நன்னா ஆ
ஆ ஆ ஆ நன்னா
நன்னா ஒன்று சட்டியை தூக்கி வச்சுட்டு
நல்ல வீட்டுல இருக்கிறதுலே ஒரு நல்ல ஒரு சட்டி எடுத்து தூக்கி எங்க கொண்டு வைக்கணுமா?
கேஸ் அடுப்பு மேலே வச்சு அடுத்து அது அப்பத்தம் அப்பளம் பாக்கெட்டை நடைய கொச்சி போட்டு அடுத்து நல்லா பொடிச்சு அடுத்து கிண்ணத்தை ஊற்றணும்.
கேஸ் அடுப்பு மேல வச்சு ஆயில்லாம் ஊத்தவே இல்லையம்மா.
ஆயிலா? ம் ஆயினா இருக்கு கிடையாது.
இது ஆயிலே இல்லாம நாங்க ஒரு அப்பளம் பொரிப்போம்யா. உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா?
ஆ தெரியும்
நீ அடுப்பை பத்த வைக்க இல்ல, பாத்திரத்தை மட்டும் நன்னா எடுத்து அடுப்பு மேல வச்ச. அடுப்பை பத்த வச்சியா எப்படி?
தெரியும். இதை இது ஆஃப், இது இது ஆன்.
நடுவுல வச்சா
அதான் போயிடும்.
நடுவுல வச்சாலே அது ஆப் ஆயிருமியா. சூப்பர்மா சூப்பர்மா, என்ன ஒரு அறிவு. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். தூக்கம் சொல்லுமா?
தூட்டம்.
தூட்டம். ஏக்கம் சொல்லுமா?
ஏட்டம்.
ஏட்டம். வீக்கம்?
வீட்டம்.
வீட்டம். புரிஞ்சுதா? இக்கு பிரச்சனை போல் இருக்குங்க. ஆ சரி, உன் பேர் என்ன?
யோடிதா.
யோகிதா. கரெக்டா? ஏன் இப்படி கண்டுபிடிச்ச பாருங்க, டக்குன்னு டியூன் ஆயிட்டோம்ல நாங்க. என்ன அது யார் உன் தங்கச்சி அது?
ஆ தங்கச்சி.
எங்க குளிக்க போகலையா? குளிக்க போறாங்களா?
இல்ல,
இல்ல பறக்கிற ட்ரெஸ் எல்லாம் காமிச்சு.
ட்ரெஸ் புடிட்டாரா? ட்ரெஸ் சுத்தம் சுத்தம்.
ஐயோ, ரொம்ப குழப்பறானே.
தலை ட்ரெஸ்.
உங்க அம்மா பேர் என்ன பாப்பா?
ஏனுதா.
என்னதா?
ஏனுதா.
ரேணுகா. உங்க அம்மா சமைக்கிறதுல உனக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
ஆ சிக்கனு.
சித்தனா?
இது சாப்பிடலாம். இது தட்டி தட்டி
ஆமா ஆமா, இப்படி சாப்பிடமுல சித்தனு. சித்தன் தானே? உங்க அம்மாவுக்கு எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணாங்க?
மூ ரெண்டு வருஷத்துல கல்யாணம் பண்ணாங்க. அஞ்சு நாள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க.
அஞ்சு நாள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்களா?
நான் வயிற்றுலேருந்தே பார்த்துட்டேன்.
யார் வயிற்றுக்குள்ள இருந்து பார்த்தம்மா?
அம்மா ஓட்ட போடுவேன் அந்த வயிற்றுல, அதில் பார்ப்பேன்.
சரிம்மா. ஆமா, உங்க அப்பாவும் அம்மாவும் லவ் பண்ணும்போது எங்கெல்லாம் போனாங்க?
தீச்சிட்டு போனாண்ட, திருச்சிட்டு போனாண்ட, அப்புறம் அந்த தண்ணில ஒரு அந்த போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்க.
எங்கம்மா? திருச்சிக்கா?
ஆத்துல, திருச்சி ஆத்துல, காவேரி ஆத்துல போயிட்டு அங்க குளிச்சுட்டு அப்படியே ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டோம்.
ஆ,
அது சொல்றேன்.
என்னங்க நிஜமாவே இந்த புள்ள பார்த்த மாதிரி சொல்லுது எல்லாத்தையும். உண்மையிலே பாத்தியாமா?
ஆக்சுவலா ஒவ்வொரு ஃபோட்டோவா நாங்க எடுத்து வச்சிருக்கோம். அத ஒவ்வொரு நாள் பார்த்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருப்பா ஒவ்வொரு டைமும்.
அம்மா இதான் நீ இருந்த, உங்க தங்கச்சி இங்க இருந்தாங்க.
வயிற்றுல இருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் வயிற்றுல விளையாண்டு இருந்தோம்.
நாங்க உள்ள விளையாட்டு இருந்தோம்யா, எங்க அப்பா அம்மா வெளியே விளையாட்டு இருந்தாங்க, அப்படிதானே? வணக்கம் பாப்பா.
நான் ஒரு படம் பார்த்துட்டேன்.
நீயும் பாத்துட்டியா?
ஆ
ஹீரோ யாரு பாப்பா?
சுந்தா சுந்தாதா இருக்கும்.
ஓ, சுல்தானா?
இல்ல சுந்தா.
ஹீரோயின் பேர் என்னமா?
சுந்தா.
நல்ல வேளை அண்டான்னு சொல்லாம இருந்தா. உன் பேர் கீர்த்தி சுரேஷ் தானே?
இல்லைங்க.
இல்லைங்கவா. அந்த கோயம்புத்தூருக்கே உண்டான அந்த பணிவு வந்துருது பத்தில, அதானே பாப்பா?
இல்லைங்க.
ஏன் உன் பேரு?
இல்ல பாப்பா, நீ போய் சொல்ற. என் பேர் பிரணவிகாங்க.
உன் பேர் என் வாயில வர மாட்டேங்குமா, அதனால உனக்கு குஷ்பு அப்படின்னு சொல்லுமா? குஷ்புவா?
அவ தப்பா சொன்னா துசு இல்ல துசு இல்ல துஸ் துஸ்தா.
இந்த பாப்பா என்ன மொழியில பேசுறான்னு மட்டும் கொஞ்சம் கேட்டு சொல்லுமா.
நீ என்ன பேச பேசுற? இல்ல தெரியாத மத்தி
தெரியாத மொழி அது. ரைட்டுமா. உங்க அப்பா பேர் என்ன பாப்பா?
எங்க அப்பா பேரு பிரேஸ்ங்க.
உங்க அப்பா பேரு பிரேஸ்லெட்டா?
அப்பா அண்ணாச்சிக்கு புரிய மாட்டேங்கிறீங்க, கரெக்டா சொல்றீங்க. உங்க பேர்
Praise cute or precious.
பிரேஸ்னா என்னது? பிறந்த அன்னைக்கு வச்சாரனே, பிறந்த ரெண்டு மூணு நாளைக்கு கழிச்சு வச்சாரா?
பிறந்த அன்னைக்கே சார்.
அது யாருமா ஊட்டில இருந்து வந்த மாதிரி ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவர் யாரு?
இல்லைங்க, சென்னை.
உங்களுக்கு சொந்த ஊர் ஊட்டியா சென்னையா? கேளுமா.
உங்க உங்க சொந்த ஊர் ஊட்டியா இல்ல இல்ல மதுரை?
ஊட்டியா மதுரையா?
சென்னை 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 தான்.
சென்னை தானா?
சென்னை.
நீங்க எங்க இருக்கீங்க?
ஏ நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன்.
நீ கோயிலுக்கு போயிருக்கியா?
நான் கோயிலுக்கு போயிருக்கேன், நிறைய தடவை போயிருக்கேன்.
போயிருக்கல?
மொட்டை அடிக்க போயிருக்கேன், திருப்பதி போயிருக்கேன் சின்ன குழந்தையா இருக்கும் போது.
ஏன்? அதாவது சின்ன குழந்தையா இருக்கும் போது நாங்க போகாத கோயிலே கிடையாதுங்க. ஆமா, இப்ப நான் வந்து யூகேஜி படிக்கிற அளவுக்கு பெரிய பிள்ளையாயிட்டேன். அப்படிதானம்மா?
ஆமாங்க, கரெக்டா சொன்னீங்க.
எல்லாரும் மொட்டை போடுறாங்களம்மா, அது எதுக்குமா?
அது நம்மளோட சந்தோஷத்துக்கு.
கோயிலுக்கு வெளியவே செருப்பெல்லாம் கழட்டிடுறாங்களே, அது எதுக்கு பாப்பா?
சாமி திஷ்டுக்கு.
சாமி சாமி டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறதுக்கு செருப்பை வெளியே போட்டு போடுறேன். சாமி லிஸ்டுக்கா? எல்லாரும் வந்துமா கோயில் கோயிலா போய் மொட்டை போடுறாங்களே, எதுக்கு பாப்பா?
ஏன்னா சாமிக்கு முடி கடை அதுக்கு தான் சாமிக்கு முடி வைக்கிறீங்க.
சாமிக்கு முடி இருக்காதா? கோயிலுக்கு வெளியே வந்து செருப்பை கழட்டிட்டு போங்க கழட்டிட்டு போங்கன்னு சொல்றாங்களே.
ஏன்னா கோயிலுக்குள்ள செருப்பு போடக்கூடாது. ஏன்னா எல்லா அழுக்கு கிட்ட வச்சுக்கிட்டு போகக்கூடாதா, அதுக்கு தான்.
ரைட் எடுங்க. நீங்க எங்கெல்லாம் நடந்து வந்தீங்க, எந்த காடு மலைலாம் தாண்டி வந்தீங்களா தெரியாது. நேரவே சாமி கிட்ட ஏ சாமி வணக்கம் அப்படின்னா ஏய் வெளியே போடா அப்படின்னு சொல்லி அடிச்சு விரட்டி விட்டுறாரு. அப்படிதானம்மா?
ம்.
உன் மேல நிறைய கம்ப்ளைண்டோட உங்க அப்பா அம்மா வந்திருக்காங்களாம்மா, என்னன்னு கேப்பமா?
அம்மா நல்லா கம்ப்ளைண்ட் இருக்குது.
இந்தா ஹலோ, நீங்க கொண்டு வந்த கிடையாது, நாங்க வச்சிருக்கோங்க. நீ சொல்லு பாப்பா, உங்க அம்மா மேல என்ன கம்ப்ளைண்ட்?
என்ன பண்ண
என்ன கம்ப்ளைண்டா இருக்கும்?
ஞாபகம் வந்துருச்சு. எங்க அம்மா ஒரு நாள் எங்களை விட்டுட்டு பல்லடம் போயிருச்சு. எங்களையவே எங்க எங்க அப்பாவும் என்னைய விட்டுட்டு போயிருச்சு. எங்க அப்பா பாவம். அது என்ன பண்ணுச்சு தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
ஹலோ, நீ அமைதியா இருக்க முடியல? உங்களை இந்த புள்ளையும் தனியா வீட்டுல விட்டு அந்த அக்கா பல்லடத்துக்கு போயிருக்கு, நீங்க சோத்துக்கு வழி இல்லாம சுத்துற கதையெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? நீ சொல்லுமா, உங்க அப்பாவை நான் மறைச்சுக்கிறேன்.
நாங்க முட்டை வச்சு சாப்பிட்டோம்.
காலேஜ்ல செவுத்துல போய் முட்டு முட்டு முட்டை வச்சு எங்க அப்பாவுக்கு கடைசியில் சோறு கொடுத்தோம். சரி, உங்க அம்மாட்ட கேளு, எதுக்காக என்னையும் அப்பாவை விட்டு நீங்க பல்லடத்துக்கு போனீங்கன்னு கேளுமா.
இங்க எதுக்காக எங்க அப்பாவை என்னை விட்டுட்டு பல்லெடுத்து போனீங்க? பிள்ளைய கூட்டிட்டு போவங்களுக்கு மேசாச்சு இல்லையா?
அம்மா பார்க்க போனேங்க சார்.
அப்ப இவங்க அவங்க அவங்க அம்மாவை பார்க்க வேண்டாமா? நீ கூட்டு போயிருக்கலாம்ல, அதான் மனசாட்சி இருக்கான்னு கேட்கறாப்ல.
ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனதுனால நான் தனியாக போயிட்டேங்க சார்.
நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு என்னைய கூட்டிட்டு போனாங்க.
ஆஸ்பத்திரி தான் என்னையும் கூட்டு போலாமே, ஏன் எங்களை ஆஸ்பத்திரியில விட மாட்டாங்களா? ஏன் எங்களுக்கு என்ன கொரோனாவா இருக்கு அப்படின்னு பாப்பா கேட்காப்ல. அப்படிதானம்மா? ரெண்டு பிட்டு நான் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கிட்டேன், கரண்ட் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி.
ஆமாங்க.
சரி, அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாமா?
ஜெயில போட்டால
எத்தனை வருஷம் உள்ள போடலாம்?
ஒன்று நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள், ஆறு நாள், ஏழு நாள், எட்டு நாள், ஒன்பது நாள், பத்து நாள், பதினொரு நாள், பத்தொன்பது நாள், இருபது நாள், முப்பது நாள்.
ரைட்மா, ரைட். நீங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் வச்சிருக்கீங்களாமே, சொல்லுங்க.
வீட்டுக்கு எந்த கெஸ்ட்டு வந்தாலும் விரட்டி விடுறாங்க.
கடைசியா விரட்டி விட்ட கெஸ்டோட பேர் சொல்லுங்க.
எங்கள் அம்மாங்க.
வீட்டுக்கு வந்த விருந்தாளி எல்லாம் துரத்தி விடுறியாமே?
இல்லைங்க, வீட்டுல இல்லை, கடையில.
கடையிலையா? என்ன கடை?
எங்க நாங்க ஒரு பியூட்டி பார்லர் வச்சிருக்கோம்.
அதுதான் நீ இவ்வளவு அழகா இருக்கியா? ஹேர் கட்டிங் எவ்வளவுமா காசு?
இருபது கோடி.
அப்ப உங்க கடைக்கு வந்தாச்சுன்னா சொத்துக்கத்தெல்லாம் வித்துட்டு வச்சுதான் வரணுமா? சொல்லு.
மொட்டாச்சி தான். மொட்டாச்சி வக்கீல்.
ஆதான் இருபது கோடி கொடுத்தா அவன் மொட்டை அடிச்சு தானே போகணும்.
எனக்கெல்லாம் காசு வாங்கறதே இல்ல.
ஓ, உனக்கு காசே வாங்குறது இல்லையா?
ஆ, இல்லையே.
ஏ, இருந்தாலும் இருபது கோடின்றது ரொம்ப அதிகமா தெரியுதும்மா. இது வரைக்கும் நீங்க எத்தனை கோடிமா சம்பாதிச்சிருக்கீங்க? ம்,
கூட பார்த்தது இல்லைங்க சார்.
ஒரு கோடியை கூட பார்த்தது இல்லையா? தெரு கோடி வேணா பார்த்துருப்பீங்க. இந்த அடா தெரு கோடி அப்படின்னு.
வக்கீலாம் இருபது கோடி சம்பளம், மாப்பிள்ளை பத்து கோடி.
மாப்பிள்ளையா? யாருக்கு யாருமா மாப்பிள்ளை?
எனக்கு பெரிய போல ஆனோன்னு.
உனக்கு பெரிய பிள்ளை ஆன உடனே உனக்கு மாப்பிள்ளை பார்த்தா அவர் பத்து கோடி ரூபா தரணுமா?
நான் இருபது கோடி, மாப்பிள்ளை பத்து கோடி.
சம்பாதிக்கிற காசா? சரி, உங்க அப்பா வந்து அரேஞ்ச் மேரேஜா?
Love marriage.
என்ன தலைவன் தொங்க போட்டாப்ல? உங்க அப்பா ஏதோ இந்த பக்கம் காதுல கம்மல் போட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. பொம்பளை பிள்ளைங்க தானமா கம்மல் போடுவாங்க, நீங்க ஏன் போட்டிருக்கீங்கன்னு கேட்கியா?
அப்பா நீங்க எதுக்காக கம்மல் போட்டிருக்கீங்க? எனக்கு தயவு செஞ்சு சொல்லிடுங்கப்பா.
ஸ்டைலுக்காக போட்டிருக்கேன்.
என்னண்ணே இல்ல சரியா கேட்கல, நாங்க திரும்ப போது நீங்க பேசுறீங்க. இன்னொரு வாட்டி சொல்லுங்கண்ணே.
ஸ்டைலுக்காக போட்டிருக்கேன்.
ஆமா, ஸ்டைலா சிரிக்க சொல்ல உங்க அப்பா ஒரு வாட்டி. ஸ்டைலா கம்மல் போட்டிருக்காருல.
சரி சரி.
One two three action.
என்ன ஏதோ கழுத்துல இருந்து சுருக்கிட்டா? வேற ஏதாவது இருக்கா?
பார்லருக்கு வர கஸ்டமர்கிட்ட மேக்கப் நான் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்துட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அம்மா ரொம்ப கேவலமாக இருக்குமான்ட்டு கஸ்டமர் முன்னாடியே சொல்லிடுறாங்க சார்.
ஆ, என்னம்மா இது? மேக்கப் உங்க அம்மா போட்டுட்டு இருக்கும்போது இவ்வளவு கேவலமா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். கஸ்டமர் முன்னால அப்படி சொல்லலாமா? ஒருவேளை நீங்க அவ்வளவு கேவலமா பட்டீங்களா? ஆ.
அவங்க திட்டுறாங்க, ஓ இங்க உட்காரு அங்க உட்காரு.
ஓ, இங்க உட்காராத அங்க உட்கார நீங்க திட்டின உடனே கஸ்டமர்கிட்ட போட்டு கொடுத்துட்டாப்ல. நன்றி. கை தட்டிருங்க பிள்ளை. தம்பி வணக்கம். ஆ, தம்பி வணக்கம் சொல்லிட்டாப்ல.
வணக்கம்.
கை தட்டிருங்க ஒரு வாட்டி. அருமை அருமை. உங்க பேர் என்ன தம்பி? ட்ரெஸ் வாங்கணுமா? சரி, உங்க உங்க அப்பா பேர் என்ன?
ஆனந்த்.
ஆனந்த். ரைட்டு. உங்க அப்பா ஆனந்த் என்ன பண்றாங்கம்மா?
கார் வாஷ் பண்றாரு.
காரை வாஷ் பண்றாரா? ம். உங்க அப்பாட்ட கேளு. அப்பா நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
ஆனந்த் என்ன வேலை பார்க்கற?
ஆனந்த் என்னடா உங்க ஸ்கூல் மேட் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
இல்ல அண்ணாச்சி, இவருக்கு அப்பான்னு கூப்பிடுறதை விட யார் யாரோ என்ன பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. என் புள்ள பேர் சொல்ல புள்ள பெற்றிருக்கேன், பேர் சொல்லின்னு அவர் தான் சொல்லி கொடுத்துருக்காரு.
ஓ, இவனை சொல்லி கொடுத்ததே நீங்க தானே? நல்ல வேளை வாடா போடான்னு சொல்லாம
இல்ல அது வரும் ஃப்ளோல.
வருமா? அப்ப நீ வாய்ஸத்துக்கு கேளுடா தம்பி.
ஆனந்த்.
ஆனந்த் என்ன வேலை பாக்குறே?
சினிமா ஷூட்டிங்க்கெல்லாம் கார் சப்ளை பண்ணிட்டு இருக்கேன்.
சினிமா ஷூட்டிங் கார் சப்ளை பண்றீங்க. இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான் தெரியுமா? காரை பூரா அலசி கவுத்தி போட்டிருக்கீங்க, காய போட்டிருக்குன்னு. ஓகே, ஜஸ்வந்த் வந்து இப்போ ஹலோ, சும்மா சிங்கிளாலாம் எங்களுக்கு டயலாக் கொடுக்காதீங்க. நம்ம கேர்ள் ஃப்ரெண்ட் வந்திருக்காப்புல, அவங்களோட சேர்ந்து பேசுற மாதிரி ஒரு டைலாக் ஒன்று கொடுத்தா நல்லா இருக்கும்லன்னு ரொம்ப பணிவாக ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால உங்களுக்காக ஒரு டைலாக் போடுறேன் தம்பி.
உன்னை கண்டுபிடிக்கிறதுக்கு இருபத்தேழு வருஷம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே என்னால் வெயிட் பண்ண முடியாது. ஸோ டக்குன்னு சொல்லிடுறேன், நான் உன்னை லவ் பண்றேன்.
உன்னை கண்டுபிடிக்கிறதுக்கு இருபத்தேழு மாசம் ஆச்சு. இது இருபத்தேழு மாசம் தானே இருக்கும்.
உன்னை கண்டுபிடிக்கல ஆச்சு. இதுக்கு மேல என்னால வெயிட் பண்ண முடியாது. நான் டக்குன்னு சொல்லிடுறேன்.
எனக்கு பாத்ரூம் இருக்கு, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து உன்கிட்ட பேசுறேன். அதான் அதுதானே சொல்ல வந்தேன். ஐயா, அப்ப வேற ஏதோ சொல்ல வந்திருப்பான் போல் இருக்கு. நான் தான் அவசரப்பட்டேன். சரி, முதல்ல சொல்றா, முதல்ல சொல்றா, முதல்ல சொல்றா. வாடா.
ஆமா, மூச்சா வருது.
மூச்சா வருது உங்களை யார்?
நான் உண்மையில வருதா? அதைத்தான் சொல்ல வந்திருக்கான். உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆகி போச்சு, அதனால நான் டக்குன்னு சொல்லிடுறேன். இரு, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன். ரைட், நம்ம தீசா ஸ்ரீக்கான டயலாக் போடுங்க.
சென்ஸ் இல்ல, மேனஸ் இல்ல, பப்ளிக்ல எப்படி பிஹேவ் பண்ண தெரியல. ரோட்ல லவ் லெட்டர் கொடுக்க யாராவது பார்த்தா என்ன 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 நினைப்பாங்க?
Hello
பேண்ட் போட்டிருக்க, ஷர்ட் போட்டிருக்க, கார் வச்சிருக்க, ஆனா இப்படி ஸ்டூபிடா நடந்துக்கிறியே.
hello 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 hello
டேய் ஏடா, ஏதோ உருப்படியா நல்ல வேலையா இருந்தா பாருங்களேடா.
hello.
நான் நான் தான் விஜய். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
ஆமா, தயவு செய்து விஜய் பேன்ஸ்ல ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்துக்கிடுங்க. என்ன?
மனசுல மனசுல பப்ளிக் எப்படி பிகோ பண்ணணும்னு தெரியல. ஏதாவது சாத்து வச்சுக்க, பேண்ட் போட்டுக்க, பெரிய கார் வச்சுக்க.
ம் ம்
ஆனா இப்ப சுப்பித்தாங்க அன்றைக்கு எல்லாரும் ஏதாவது இப்படி வர வச்சா.
ம் ஆமா, சூப்பரா பண்ணாப்ல. நம்ம த்ரீ சாஸ்திரிக்கு கை தட்டிடலாம். அடுத்து நம்ம சீன பெருஞ்சு வரை கிட்டிய சிங் சாங் சிங் சாங் விங் விங் ஜாங் அவர்கள் வழி வந்த யோடிதா தானே?
யோடிதா யோடிதா.
ஓடிட்டாளா? யோடிதாவுக்கான டைலாக்க தயவு செய்து ப்ளே பண்ணுங்க. வருமா பாப்பா?
அந்த பிராண்ட நான் கிழி கிழின்னு கிழிச்சு காட்டுறேன்.
நீங்க பண்ணி காட்டு.
நான் அந்த பேண்டை தீச்சு தீச்சு தாத்தேன்.
வேண்டாம். யாரு பேண்டம்மா கிழிக்க போற?
ஐயா இப்ப சொன்னாருல அந்த பேண்டு,
அவரு அவரு பிராண்டுன்னு சொன்னாருமா. சொல்லு.
அந்த பேண்டை நான் தீச்சு தீச்சு ஆத்தானா. ஆ ஆ ஆ ஆ.